வணக்கம் நண்பர்களே. நம்ம நேற்று பாரதியாருடைய குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். தேவிரா புக்கில் இருக்கக்கூடிய பாரதியாருடைய குறிப்புகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இது ரெண்டாவது பார்ட்டாக இதை படிங்க. இந்த பார்ட்டோட பாரதியார் பற்றிய குறிப்புகள் தேவிரா புக்கில் இருக்கக்கூடியது அனைத்துமே முடியுது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பாரதியார் பாடிய பாடல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சுதந்திர போராட்ட பாடல்கள் நிறையா பாடியிருக்காரு. அதாவது தேசிய பாடல்கள், தலைவர் வாழ்த்துக்கள், பக்தி பாடல்கள், சமூக பாடல்கள், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு பாடியிருக்காரு. முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு சொன்னால் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறது ஒரு கண்டகாவியம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் கண்டகாவியம் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு பெரும் காவியத்திலிருந்து ஒரு பகுதி மட்டும் எடுத்து விவரமாக சொல்லப்பட்ட அதுக்கு பேர் கண்டகாவியம் அப்படின்னு பேர். அதாவது இப்போ பாஞ்சாலி அப்படிங்கிறப்ப மகாபாரதங்கிற மிகப்பெரிய காவியத்திலிருந்து பாஞ்சாலியினுடைய கதையை மட்டும் எடுத்து அதை ஒரு பெரிய காவியமாக படைச்சதால் இதை கண்டகாவியம் அப்படின்னு சொல்கிறோம் பாஞ்சாலி சபதத்தை. வசன கவிதை காட்சி என்ற தலைப்பில் இவருடைய வசன கவிதைகள் எல்லாம் காட்சி என்ற தலைப்புடையது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பாடல்களை முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர் பரளி சு நெல்லையப்பர். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். பாரதி பாடல்களை ஏவி மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கி நாட்டுடைமையாக்கியவர் ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியார். தற்போது புகழ்பெற்று விளங்கும் பாரதியினுடைய படத்தை வரைந்தவர் ஆர்யா என்று அழைக்கப்படுகிற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வா ரா அப்படின்னு சிம்பிளாக சொல்லுவோம். அவருடைய முழு பெயர் ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் கல்கி. இதெல்லாமே பாரதியார் பற்றின சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் மெசேஜ். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாரதியாருடைய பாடல்களில் நிறைய பாடல்கள் நமக்கெல்லாமே நம்ம பேச்சு வழக்கிலே பேசக்கூடிய நிறைய பாடல்களை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த மேற்கோள்கள், அவருடைய பாடல்களில் வந்த சிறந்த வரிகளை நான் இப்போ சொல்ல போகிறேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். மேதுர தமிழோசை உலகமெங்கும் பரவ வகை செய்தல் வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்தடிடி பாப்பா. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புதுநூல்கள் இயற்ற வேண்டும். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில். வாழிய பாரத மணித்திருநாடு. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினில் இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும்.
பக்தி செய்வீர் சகைத்தீரே பயனுண்டு பக்தியாலே. காதல் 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 போயின் சாதல். பாட்டினில் நெஞ்சை பறிகொடுத்த பாவியேன். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். செப்புமொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். என்று தோன்றியவள் என்று உணர முடியாதவளாம் எங்கள் தாய். தருமத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தருமம் மறுபடியும் வெல்லும். கட்டுண்டோம் பொறுத்திருப்போம் காலம் மாறும். சிந்து நதியின் இசை. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனிச்சிறந்தனவே. ஊன்மிக விரும்பு தையலை போற்று சீருவார் சீரு. இது எல்லாம் நான் இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேமஸான வரிகள், வார்த்தைகள். இரண்டு வார்த்தைகள் கூட ஒரு வரியாக கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு தடவை அந்த புக்கை நீங்கள் வாசிக்கும் போதும் தெரியும். அப்படி உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக வேணால் அந்த வீடியோவை நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்பப்போ இதை நீங்கள் போட்டு கேட்கும்பொழுது உங்களுக்கு இது பாரதியார் சொன்னதுங்கிறது ஞாபகத்துக்கு வரும். பாரதியாரை பற்றி புகழ்ந்து நிறைய பேர் பாடியிருக்காங்க. அதில் வந்து நாமக்கல் கவிஞர் பரளி சு நெல்லையப்பர், பாரதிதாசன், இவங்க 3 பேர் மட்டும் என்ன மாதிரி புகழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழ் வேதமாக கொள்வாராக. பரளி சு நெல்லையப்பர் அவர் வந்து பாரதியாரை பற்றி சொன்னது. பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாகும். இது வந்து நாமக்கல் கவிஞர் அவர்கள் சொன்னது. மற்றதெல்லாம் பாரதிதாசன் சொன்னது. பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம் பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ. இது வந்து பாரதிதாசன் பாரதியாரை பற்றி சொன்னது. நன்றி நண்பர்களே.